அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது யாருக்கு தான் வந்து பணம் தேவையில்லை சொல்லுங்கள்? எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வகையில் பணம் அப்படிங்கிறது ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்குது. அதை தேடி தேடி அலையிற மாதிரி இருக்குது. இந்த பணம் வந்து கையில் தங்க மாட்டேங்குது, சேர மாட்டேங்குது, வீண் வரையாகுது. இதுதான் நம்மள நிறைய பேர்த்துக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. இந்த பணம் வந்து நம்ம வசப்படணும் அப்படிங்கும்போது நமக்கு பெரிதும் துணையாக இருப்பவள்னு பார்த்தீங்கன்னா அன்னை மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக அஷ்டலக்ஷ்மிகளுமே நம் வீட்டில் வந்து நிரந்தரமாக குடியிருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் தினந்தோறும் தீபமேற்றி வழிபாடு செய்ய முடியாத பெண்கள் கூட செவ்வாய் மற்றும் வெள்ளிதோறும் தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க. அந்த தீபமானது நெய் தீபமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு நிறைய பதிவுகளில் வந்து சொல்லியிருக்கிறேன். ஏன்னா வெள்ளிக்கிழமைக்கு வந்து அவ்வளவு சிறப்பு உண்டு. மகாலட்சுமி தாயாருக்குன்னு மட்டும் இல்லைங்க, நம்ம வாழ்க்கையின் வளத்திற்கு, அதாவது முன்னேற்றத்துக்கு தேவையான என்னென்னவெல்லாம் கிடைக்கணுமோ, அது ஆடம்பரமாக இருக்கட்டும், அத்தியாவசியமாகட்டும், எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் கொடுக்கக்கூடிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிர பகவானை வந்து சொல்லலாம். சுக்கிர பகவானுக்கு உரிய நாள்னு பார்க்கும்போதும் இந்த வெள்ளிக்கிழமை தான். அதனால் வெள்ளிக்கிழமை நாள் ஒரு வழிபாடு செய்கிறோம், ஒரு பரிகாரம் செய்கிறோம் அப்படிங்கும்போது சுக்கிர பகவானுடைய அருளும் கிடைக்கும், அன்னை மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ண அருளும் கிடைக்கும். அந்தபடி பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை நாளில் செய்யக்கூடிய பரிகாரங்கள்னு நிறைய நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கிறேன். அதில் ஏதாவது ஒன்று கூட நீங்கள் தாராளமாக தேர்வு செஞ்சு செய்யலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை மறக்காமல் வந்துட்டு கல்லுப்பு வாங்குங்க. அது சுக்கிர ஓரை நேரத்தில் வாங்கினாலும் சரி, இல்லை சாதாரணமாக வெள்ளிக்கிழமை முடியறதுக்குள்ளே, அதாவது மாலை ஆறு மணிக்குள்ளே வாங்கினீங்கனாலும் சரி, அற்புதமான பலன் வந்து கொடுக்கும். இப்போ வாரம் வாரம் வாங்க முடியல அப்படின்னாலும் ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவையாவது வெள்ளிக்கிழமை நாளில் மறக்காமல் கல்லுப்பு வந்துட்டு வாங்கிடுங்க. சரி, இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்தை வந்துட்டு சொல்கிறேன். அதாவது காலையில் நிலைவாசலை திறந்த உடனே ஒரு முக்கியமான விஷயத்தை பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? மேலும் இதை செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் கிடையாது. அதாவது பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் இருந்தால் செய்யலாமானா தாராளமாக செய்யலாம். மேலும் ஆண்கள் செய்யலாமானாலும் ஆண்களும் வந்துட்டு செய்யலாம். ஏன்னா இப்போ வீட்டில் வந்து பெண்கள் விடுமுறைக்காக ஊருக்கு போயிருக்காங்க அப்படிங்கும்போது அந்த வீட்டில் ஆண்கள் தான் இருப்பாங்க. ஆண்களுக்கும் பண தேவை அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லையா? அதனால் அவங்க தாராளமாக இதை வந்துட்டு செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டு இருக்குது அப்படின்னா தா அதுக்கும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இன்றைக்கி நாங்கள் அசைவம் செஞ்சிட்டோம், அதாவது வியாழக்கிழமை நாள் நாங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டோம். இப்போ வெள்ளிக்கிழமை காலையில் வீடெல்லாம் தொடச்சி முடிச்சுட்டு தான் நீங்கள் சொல்கிற விஷயத்த செய்யணுமா இல்லை அப்படியே செய்யலாமான்னு கேட்டால், நீங்கள் தூங்கி எழுந்ததும் பல் மட்டும் விளக்கிக்கோங்க. அது வந்து உங்களுடைய விருப்பம்தான். நீங்கள் சும்மா கூட வாய் கொப்பளிச்சுட்டு கூட நான் சொல்கிற விஷயத்தை வந்து பண்ணலாம், நம்முடைய விருப்பம்தான். தூங்கி எழுந்ததும் சில பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே போன உடனேயுமே வந்துட்டு நிலைவாசல் கதவை திறப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா காலை கடன்களை எல்லாம் முடிச்சுட்டு முகமெல்லாம் கழுவிட்டு வந்துட்டு திறப்பாங்க. அதனால அது அவங்கவுங்களுடைய விருப்பம். இருந்தாலும் ஒரு சரியான முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூங்கி எழுந்ததும் உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையவும் பார்த்துட்டு நீங்கள் நேராக பாத்ரூம் யூஸ் பண்ணிவிட்டு அதன் பிறகு முகத்தை வந்துட்டு லைட்டாக தண்ணியில் சோப்பு போடாமல் கூட கழுவிட்டு முடியை கொஞ்சம் ஒதுக்கி விட்டுருங்க. ஒதுக்கி விட்டுட்டு இப்போ உங்களுடைய நிலைவாசல் கதவை வந்து நீங்கள் திறக்க போகலாம். அப்படி திறக்க போகும்போது நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, வரலட்சுமியே வருக வருக அப்படிங்கிற வார்த்தையை வந்து நீங்கள் சொல்கிறீங்க. கூடவே வந்துட்டு அஷ்டலக்ஷ்மியே வருக வருக அப்படின்னு சொல்லிக்கலாம். அதாவது வரலட்சுமியே வருக வருக, அஷ்டலக்ஷ்மியே வருக வருக அப்படின்னு வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா நிலைவாசலுக்கு வெளியில் அன்னை மகாலட்சுமி தாயார் வந்து காத்துட்ருப்பாங்களாம், எப்படா இவங்க கதவை திறந்து நம்மளை வரவேற்பாங்க அப்படின்னுட்டு. அந்த சமயத்தில் நம்ம தூங்கி எழுந்து இந்த தலைவிரி கோலமாக போகிறது இந்த மாதிரி போகிறத காட்டிலும் இந்த மாதிரி கொஞ்சம் முடியெல்லாம் ஒதுக்கிட்டுட்டு நம்ம போயிட்டு கதவை திறக்கிறது, இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்கிறது நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். அதனால் வெள்ளிக்கிழமைன்ட்டு மட்டும் கிடையாது, எப்போவெல்லாம் நீங்கள் காலையில் நிலைவாசல் கதவை திறக்கிறீங்களோ அப்போவெல்லாம் வந்துட்டு இதே போல் செய்யுங்க. கண்டிப்பாக பணவரவில் நல்ல அதிரடி மாற்றங்கள் வந்து உண்டாகும். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு பச்சை கற்பூரத்தை உங்களுடைய கையில் எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து தீப்பெட்டி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நேராக நீங்கள் உங்களுடைய நிலைவாசலுக்கு போகிறீங்க. போயிட்டு நீங்கள் இப்போ வந்துட்டு தண்ணி தெளிக்கிறீங்க, கோலம் போடுறீங்க, இதெல்லாம் வந்து பண்ணிவிட்டு அதன் பிறகு நீங்கள் இதை பண்ணினாலும் ஓகே. இல்லைம்மா நாங்கள் வெள்ளிக்கிழமைனா சாயந்தரமாக தான் இந்த மாதிரி வாசலெல்லாம் சுத்தம் பண்ணுவோம், அப்போ தான் கோலம் போடுவோம், காலையில் போடுற பழக்கம் இல்லை அப்படின்னா அப்படியும் பரவாயில்ல, அது வந்து உங்களுடைய விருப்பம் தான். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நேராக உங்களுடைய நிலைவாசல் படியை பார்த்த மாதிரி வந்துட்டு நின்றுக்கோங்க. கையில் இந்த ஒரு ரூபாயும் பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் வெளியில் நின்ன மாதிரியே மனதுக்குள்ளேயே வந்துட்டு வழிபாடு செய்யுங்க. நீங்கள் வந்து குளிக்கலைங்கிறதுனால வருத்தமெல்லாம் பட வேண்டாம். நீங்கள் குளிக்கலைனாலும் பரவாயில்ல, மனதிற்குள்ளவே வந்துட்டு எங்கள் வீட்டில் மகாலட்சுமி தாயாரானவள் நிரந்தரமாக குடியிருக்கணும், வற்றாத செல்வத்தை வாரி வழங்கணும், பணத்தட்டுப்பாடுன்னு ஒன்று வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆத்மார்த்தமாக வேண்டிக்கிட்டு இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. இப்போ பச்சை கற்பூரம் மட்டும் இருக்குது பாருங்கள், இதை உங்களுடைய நிலைவாசல் படிக்கு முன்னாடி வச்சு தீப்பெட்டி வச்சு அதை நீங்கள் கொளுத்தி விட்டுருங்க. கற் பச்சை கற்பூரமானது நல்லா வந்து எரியட்டும். பச்சை கற்பூரம் எரிஞ்சு முடிக்கிற வரைக்கும் நீங்கள் அதை பார்த்துட்டு அப்படியே வந்து கும்பிடுங்க. அது எரிஞ்சு முடிச்சதுக்கப்புறமா அதை தாண்டி நீங்கள் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துகிட்டு உங்கள் வீட்டுக்குள்ளே போயிடுங்க. போயிட்டு உங்கள் வீட்டில் கல்லுப்பு வைக்கிற ஜாடி இருக்கும் இல்லையா, அந்த ஜாடிக்கு உள்ளே இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை புதைச்ச மாதிரி வச்சுருங்க.
எப்படி அள்ள அள்ள குறையாமல் இந்த கல்லுப்பு நம்ம வீட்டில் சேர்ந்துக்கிட்டே இருக்குதோ அதே மாதிரி காலையில் நீங்கள் இப்படி மகாலட்சுமி தாயாரை வரவேற்றுட்டு கையில் பச்சை கற்பூரத்தை வச்சு அதை நிலைவாசல் படி முன்னாடி வணக்கம் செலுத்திட்டு சக்தியோடு கொண்டு வந்த இந்த ஒரு ரூபாயை மகாலட்சுமி தாயாருக்கு உரிய இந்த கல்லுப்பில் வைக்கும்போது அள்ள அள்ள குறையாமல் பெருகிட்டே இருக்கும். வற்றாத செல்வம் வந்து ஊற்றெடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இந்த ஒரு ரூபாய் எத்தனை நாள் இப்படியே இருக்கணும் அப்படின்னுட்டு. அது வந்து உங்களுடைய விருப்பம் தான். நீங்கள் மறுநாள் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. திரும்ப அடுத்த வெள்ளிக்கிழமை வரும் இல்லையா, அந்த நாள்லேயும் நீங்கள் இதே போல் வந்துட்டு பச்சை கற்பூரத்தை வச்சு அதை ஏற்றி வச்சுட்டு இதே போல் ஒரு ரூபாயை எடுத்துகிட்டு நீங்கள் உள்ளே போகணும். அதாவது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் மகாலட்சுமி மாதிரி உள்ளே வரும்போதே பணத்தோடு உள்ளே வரீங்க அப்படின்னு அர்த்தம். ஒரு ரூபாய் நாணயம் இல்லை ஐந்து ரூபாய் பயன்படுத்தலாமான்னா தாராளமாக பயன்படுத்தலாம். எல்லாமே வந்துட்டு காசு தானே. ஏன் ஒரு ரூபாயை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மகாலட்சுமிக்கு உகந்தது அப்படிங்கிறனால அப்படி சொல்கிறோம். ஸோ அது இல்லை கிடைக்கலங்கும் போது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏதேனும் ஒரு நாணயம் நாணயம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும்.
இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு விஷயங்களும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பெரிய பொருட்செலவையோ நேரத்தை விரயமாக்குற விஷயமோ கிடையாது. கதவை திறக்கும்போது இந்த மங்களகரமான வார்த்தைகளை சொல்லி நாம் திறக்கிறோம். இன்னொன்று, ஒரு பச்சை கற்பூரத்தை ஏற்றி வைக்கிறோம். அது வாரம் ஒரு முறை தான். அந்த ஒரு ரூபாய் நாணயம் கூட நம்மளுக்கு ஒன்றும் பெருசாக செலவு கிடையாது. ஏன்னா அதை வந்து நம்ம ஏதாவது ஒரு மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கோ கோவில் உண்டியலில் போடுறதுக்கோ வந்து பயன்படுத்திக்க போகிறோம். இப்படி செலவே இல்லாத எளிமையான வழிபாடுகளும் பரிகாரங்களும் தான் நம்ம சேனலில் வந்து நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். ஏன்னா எளிமையான பரிகாரங்கள் சொல்லும்போது நிறைய சகோதரிகள் செஞ்சு பலனடைய முடியும். அதுக்காக தான் அந்த மாதிரி நான் உங்களுக்கு தேடி தேடி சொல்லிகிட்ருக்கிறேன். இப்போ நீங்கள் இதை வந்து செஞ்சு பார்க்கும்போதே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வந்து தெரியும். அப்போ நான் சொல்லவே தேவையில்லை, நீங்களே வந்துட்டு இதை வார வாரம் வந்துட்டு செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. ஆனால் இந்த நிலைவாசல் கதவு திறக்கும் போது சொல்ல சொன்ன பார்த்தீங்களா, இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் தினமுமே வந்துட்டு சொல்லுங்கள். அது இப்போ மாதம் பிறந்து முதல்ல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, இந்த வெள்ளிக்கிழமை நாள்லேயே நீங்கள் இப்படி தொடங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னா சொல்லலாம். வருடம் முழுவதும் நமக்கு பணப்பற்றாக்குறைன்னு ஒன்று வரவே வராது. மாதம் முழுவதும் இப்படி கையில் பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வந்துட்டு எல்லாருமே நம்பிக்கையோடு செய்யுங்க. எந்த ரூல்ஸும் இல்லை அப்படிங்கிறனால தாராளமாக வந்துட்டு செஞ்சு பலனடையுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.